இல்லை, காலதாமதமாக வந்ததுக்கு மன்னிப்பு கேட்டுக்கிறேன். உண்மையாகவே ஒரு கல்லூரி மாணவர்களுடைய பிரச்சனை, அந்த பிரச்சனைக்கு போனதுக்கு நம்ம ஊர் மறந்துடும். மறந்து போயிட்டு வீட்டில் போய் சாப்பிட பிசைகிறேன். தனலட்சுமி ஃபோன் பண்ணுறாங்க, அண்ணா நிகழ்ச்சிக்கு வரலையான்னு. அடித்து பிடிச்சி லாஸ்பேட்லேருந்து கிளம்பி ஓடி வந்தேன். அதனால் வந்து உங்கள் எல்லாத்தையும் மன்னிப்பு கேட்டுக்கிறேன். எப்போதும் உங்கள் நிகழ்ச்சி கொஞ்சம் சீக்கிரமாக வருவேன் நான். நான் கூத்தாடின ஞாபகம்லாம் இருக்குது எனக்கு. இங்கே வந்து ஜாலியாக உங்களோட இன்னைக்கு வந்து ஒரு சமத்துவ பொங்கல் நாள். இந்த உலகிலேயே ஒரு நிகழ்ச்சி எல்லா மத மக்களாலும் சமத்துவமாக கொண்டாடப்படுதுன்னா அது வந்து பொங்கல் தின பொங்கல் நிகழ்வு தான். அந்த சமத்துவ நாளில் இப்படி ஒரு நிகழ்ச்சி உங்கள் எல்லாரையும் ஒருங்கிணைத்து இப்படி ஒரு நிகழ்ச்சியை வந்து செய்யணும், இங்கே எல்லாரும் வாங்க அப்படின்னு சொல்லிட்டு எல்லாருக்கும் அழைப்பு விடுத்து இந்த இடத்துல வந்து ஒரு நிறைவான ஒரு நிகழ்ச்சியை ஏற்பாடு செய்திருக்கக்கூடிய என் அன்பு தங்கை எலிசபெத் அவர்களுக்கு இந்த நேரத்தில் நான் நன்றி தெரிவிச்சுக்கிறேன். எலிசபெத் எல்லாரும் நிறைய எலிசபெத்தை பற்றி சொல்லிட்டாங்க. எனக்கு வந்து கூட பிறக்கலை, அவ்வளோதான் அதில் வித்தியாசம். பாரதி இல்லை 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 அது அன்பு அன்புக்கு எப்போதும் அண்ணனுக்கு குறைச்சலே இருக்காது. சும்மா பார்க்கில் வந்து மேடம் வித்யா ராம்குமார் விட்ட பணிகளை ஒரு ஜோல்னா பேக் மாட்டிக்கின்னு இருக்கிற மாணவிகள் அங்கே பார்க்கில் உட்காந்துக்கிறவங்ககிட்டலாம் போயிட்டு துண்டு நோட்டீஸ் கொடுத்துக்கின்னு ஒரு சுற்றின்னு இருக்கக்கூடிய ஒரு பொண்ணு, என்ன அது அப்போ தீக்காயெல்லாம் பட்டிருக்கும் உடம்புல, ஏன் அந்த பொண்ணு ஏதோ பேக் எட்டுன்னு எல்லா பசங்கிட்டையும் போகுது, போய் பசங்க விட்டு கூட்டின்னு வாங்கன்னு சொல்லி கூப்பிடும்போது வந்த எலிசபெத்து. அப்போ நான் கேட்கும்போது அவங்க சொன்னானே, அன்னைக்கு தத்தெடுத்த தங்கச்சி. நான் எல்லா நிகழ்வுலையும் என்னுடைய நான் வந்து உரிமையாக அவங்கக்கிட்ட வந்து அந்த உறவாடுவேன். அப்படிப்பட்ட ஒரு சகோதரி. இவங்க அழைச்சி தான் நான் தொடர்ச்சியாக இங்கே ரெண்டு மூணு முறை வந்திருக்கிறேன் இல்லையா? ரெண்டு முறை வந்திருக்கிறோமோ வந்து வந்திருக்கிறேன் உங்களை. அப்போ நான் வரும்போதும் சொன்னேன், நீங்கள் எந்த நே எப்போ வேணாலும் கூப்பிடலான்னு. சில நேரத்தில் ஏன் இந்த நிகழ்ச்சிக்கு வரலன்னு சொல்லிட்டு ஃபோன் பண்ணி சண்டை போடுவாங்க. நான் இன்றைக்கி நிகழ்ச்சி வச்சுருந்தேன் ஏன் வரலன்னு சொல்லி சண்டை போடுவாங்க. அந்த அளவு வந்து உங்கள் மேலே வந்து அளவுக்கு அதிகமான ஒரு பாசத்தை வச்சுன்னு இருக்கக்கூடிய ஒரு தங்கச்சி. இப்போ உங்கள் மேலே மட்டும் கிடையாது, இது இந்த விடுதியில் மட்டும் நடக்கிறது கிடையாது. நான் திடீர்னு ஒரு நாள் ஃபோன் வரும், நை நைட் நேரத்தில் பதினோரு மணி பன்னெண்டு மணி, ஏன்னா எங்கே இருக்கிற, ஏன் ஒரு பொண்ணு வந்து குழந்தையோட ரோட்டில் நிற்கிது, ஒரு பையன் வந்து அப்பா அம்மா தேடி விட்டு ரோட்டில் நிற்கிறான், உடனே கிளம்பி ஓடுவா, இங்கே வா போலீஸ் ஸ்டேஷனில் பிரச்சனை, ஐயோ கூப்பிட்டுட்டுனா போகாமல் இருக்க முடியாது, அடித்து பிடிச்சி நம்ம ஓடணும், இல்லாட்டா சண்டை வேற போடும். அப்போ அதுக்கு பயந்து அதுக்கு பயந்தாவது ஓடணுன்ற நிலைமை இருக்கும். இது போன்ற எண்ணம் கொண்ட நபர்கள் வந்து இன்னைக்கு வந்து அதிகார வர்க்கத்தில் வந்து இல்லை. ஆனால் அந்த அதிகார வர்க்கத்திற்கு இது போன்ற உணர்வுள்ளவர்கள் செல்ல வேண்டும் என்பது என்னுடைய ஆசை. அது என்னுடைய ஆசை. ஏன்னா இங்கே எதுவுமே இல்லாமல் இப்போ வந்து கோடி கோடியாக பணம் வச்சுருந்தா கூட பாக்கெட்லேருந்து மனசு வந்து எடுத்து கொடுக்கறதுக்கு ஒரு சில முடியாது. அது அந்த எண்ணமும் வராது. பாக்கெட்டில் ஒன்றுமே இல்லாட்டாலும் என் உழைப்பு இருக்குதுடா, எனக்கு வாய் இருக்குதுடா, நான் வந்து பத்து பேர் சந்தோஷப்படுத்த முடியும், சிரிக்க வைக்க முடியும், அழ வைக்க முடியும், அந்த அவங்களுடைய அ- அழுகையில் வந்து பங்கு பெற முடியும் அப்படின்ற எண்ணத்தோடு வந்து இங்கே பல்வேறு இடங்கள்ல இப்போ இங்கே சிஸ்டர்லாம் வந்து அவங்க கொடுத்துருக்கக்கூடிய அங்கீகாரம் அந்த அந்த இடத்துல வந்து அவங்களுக்கு ஒரு உரிமை எடுத்துறாங்கன்னா அவங்க உங்ககிட்ட பழகுற விதம், உங்களை மகிழ்விக்கிற அந்த தன்மை, இதே தன்மையை இன்னைக்கு பாண்டிச்சேரியில் பல இடங்கள்ல பல அஹ், சிரிக்க முடியாத மக்களை சிரிக்க வைக்கிறதும், அஹ், அழக்கூடிய மக்களுக்கு ஆறுதலாகவும் இருக்கக்கூடிய இது மாதிரி ஒரு தங்கச்சி, இத கூட பிறக்காட்டாலும் தங்கச்சின்னு சொல்லிக்கிறதுல பெருமை, அதில் வந்து மகிழ்ச்சி அடைகிறோம். அஹ், இன்னைக்கு நீங்களாம் வந்து நல்லா இப்போ சூப்பராக பொங்கல் கொண்டாடி இருப்போம்னு நினைக்கிறேன். அஹ், பொங்கல் வைக்கும்போது, அடுப்பு வைக்கும் போதே நீ அங்கே இருக்கணும்னு சொன்னாங்க, ஆர்டர் போட்டாங்க. ஆனால் அந்த அடுப்பு வைக்கும் போது ஒரு ஃபோன் அடிச்சிருந்தாங்கன்னா கண்டிப்பாக வந்திருப்பேன் நான். ஏன்னா நான் இங்கே தான் சுற்றின்னு இருந்தேன், இங்கே தான் இருந்தேன், பக்கத்தில் தான். நான் அந்த அடுப்பு வைக்கிற வேற ஒரு பிரச்சனை இருந்தனால அதை மறந்துட்டேன். திரும்ப இங்கேருந்து லாஸ்பேட்டை போயிட்டு சாப்பாட்டில் கை வச்ச வேகத்துக்கு ஓடியா ஓடியானோம் ஓடியா ஓடியான உடனே பத்து நிமிஷத்தில் ஓடியாந்தேன். அதனால் வந்து உங்களுடைய நேரம் கடந்து வந்ததுக்கு ம மன்னிப்பு. அஹ், எப்போதும் இதே மாதிரி சந்தோஷமாக இருங்க. நமக்கு இங்கே எந்த ஒரு மனிதனுக்கும் நிரந்தரமான உறவுகள் கிடையாது. யாருக்கும் யாரும் வந்து கையை பிடிச்சினே இருக்க போகிறது கிடையாது. நம்ம நம்மளுடைய உறவை நம்ம ந- மாற்றங்கள் ஒன்றே மாறாதுன்ற மாதிரி போகிற பாதையில் நமக்கு கிடைக்கக்கூடிய உறவுகள் எல்லாம் நம்ம உறவுகள் தான். எல்லோரிடமும் அன்பு செலுத்துவோம், எல்லோரையும் அரவணைப்போம், எல்லோரின் கரங்களையும் உயர்த்தி பிடிப்போம் என்ற எண்ணத்தோட தொடர்ச்சியாக பயணிப்போம். மகிழ்ச்சியாக இருங்க. உங்களுடைய பிள்ளைங்களா நாங்கள் இருப்போம், எங்களுடைய தே- தாய் தந்தையா நீங்கள் இருங்கன்ற வாழ்த்துக்களை தெரிவித்து இனிய பொங்கல் நல்வாழ்த்துக்கள். சிஸ்டர்ஸுக்கு வந்து என்னுடைய ஸ்பெஷல் thanks. நீங்கள் வந்து இந்த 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 எண்ண ஓட்டத்தை இங்கே இருக்கக்கூடிய மக்களுக்கு தொடர்ச்சியாக கொடுக்குறீங்க. ஏன்னா நிறைய ஹாஸ்டல்ஸ் இருக்குது. அந்த ஹாஸ்டல்லாம் பார்த்தீங்கன்னா அவங்க ஏதோ வ- வருது, மதியம் சாப்பிட்றாங்க கொள்கிறாங்கன்ற சூழ்நிலையிலே இருக்கிற அந்த நிலையில் இருக்கிறாங்க. அதெல்லாம் மீறி இங்கே இவங்களை வந்து ரொம்ப என்டர்டெயினாக வச்சுக்கிறதுக்கு ரொம்ப உங்களுக்கு எல்லாருக்கும் ரொம்ப நன்றி. அஹ் அது- அதுக்கு வந்து நான் அம்மா அப்பா சார்பாக உங்களுக்கு thanks சொல்கிறேன். எப்போதுமே எந்தவித அஹ், சுக துக்கத்திலும் உங்களோட பங்கு பெற தயாராக இருக்கிறோம். எல்லா பிள்ளைங்களும் இங்கே இருக்கிறோன்ற நம்பிக்கையோட எப்போதும் மகிழ்ச்சியாக இருந்த வாழ்த்துக்களை பொங்கல் வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொள்கிறேன். நன்றி, வணக்கம்.
தனது நண்பரை கௌரவிக்கின்றார் திரைப்படக்கலை இயக்குனர். நெல்முடி கொடுக்கிறோம். உணவுகளை வீணாக்க கூடாது என்ற விழிப்புணர்வுக்காக உள்ள வந்து உங்களுக்காக ஒரு அன்பளிப்பு வச்சிருக்கோம். அதை வீட்டுக்கு போய் ரொம்ப அமைதியா பொறுமையா பிரிச்சு பார்த்து எங்களுக்கு ஒரு வீடியோ அனுப்பணுன்றதை அன்போடு கேட்டுக்கொள்கிறோம். மிக்க நன்றி அண்ணா.